கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி நிகழ்கின்ற சுக்கிரப்பெயர்ச்சி காரணமாக அடுத்து வரக்கூடிய இருபத்தாறு நாட்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்று ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருந்த உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானின் நட்புகிரகமாக இருக்கின்ற சுக்கிரன் தற்போது நீச்சம் நிவர்த்தி பெற்று உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று பயணிக்கிறார். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் ஆட்சிபலமும் உச்சமும் பெறக்கூடிய சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகள் நிறைந்த நிகழ்வுகளை கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது. பல்வேறு விதங்களில் நன்மைகள் நிறைந்த அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள்ளேயே ஆட்சிபலம் பெற்று உச்சநிலை பெற்று பயணிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரிய வீரிய முயற்சி வெற்றி சகாயஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். எந்த வகையான விஷயங்களாக இருந்தாலும் உங்களை தேடி நன்மைகள் நிறைந்து வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகவும் பலமாக கிடைக்கிறது. உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் திருப்திகரமாக அமையும். உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்லபல அதிர்ஷ்டகரமான மாறுதல்கள் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உண்டு. பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த யோகங்களை இனிதாக சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு என்பதை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெறக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ஒன்பது கிரகங்களிலேயே உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்புகள் வசதி வாய்ப்புகள் என அனைத்தும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் போன்றவைகள் நிறைந்து பெற வேண்டுமென்றால் சுக்கிர பகவானுடைய அருள் ஆசிகள் இருந்தால் மட்டும்தான் முடியும். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் சுகாதிபதியாகவும் இருக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் மிகவும் பலமாக ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிக்கே உரித்தான தைரியஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய எதிர்காலம் மிகவும் சிறப்பாக பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை பெறுவதற்கான நல்ல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார்.
கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏழரை சனியின் ஜென்மசனி காலகட்டமாக இருந்தாலும் கூட சனியின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சிபலம் பெற்று உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெறுவதால் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த தருணத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களும் மாற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து உண்டு. எனவே இந்த நல்லபல வாய்ப்புகளை கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நன்கு பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய எதிர்கால முன்னேற்றங்கள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகவும் பலமாக எல்லா அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சுக்கிரன். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று இருப்பதால் பல்வேறு விதங்களான குடும்பம் சார்ந்த சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் மிகப்பெரிய அளவிலான வெற்றியோகங்கள் நிறைந்து கிடைக்கும். திருமண வயதில் உள்ள கும்பம் ராசி கும்பம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த திருமண தடைகள் தாமதங்கள் தோஷங்கள் அனைத்தும் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் இனிதாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. காதலித்துக் கொண்டிருக்கும் கும்பம் ராசி கும்பம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் காதலில் வெற்றி கிடைத்து காதல் துணைகளுக்கு இடையே மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரித்து பெற்றோர்களின் சம்மதம் கிடைத்து பெற்றோர்கள் பெரியோர்கள் ஆசிர்வாதத்துடன் காதல் திருமணமும் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து உள்ளது. எந்தவிதமான அச்சமும் மனவருத்தங்களும் சிரமங்களும் இல்லாமல் எல்லாவிதமான பணிகளையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இதுவரையில் உங்களுக்கு அடிக்கடி ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற வீண்விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். குடும்பத்திலிருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு இடையே உறவுகளுக்கு இடையே ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடுகள் ஒத்துப்போகாத நிலை கசப்பான நிகழ்வுகள் என அனைத்தும் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் ஒத்துப்போகாத நிலை அனைத்தும் விலகி வாழ்க்கை துணைக்கு இடையே அன்பு அந்நியோன்யம் காதல் அதிகரித்து மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் திருமணமாகி நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் கும்பம் ராசி கும்பம் லக்னம் தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உள்ளது. பல்வேறு விதங்களில் தாமதங்களையும் தடைகளையும் சிரமங்களையும் சந்தித்து வந்த நிலை விலகி சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகள் வெற்றியில் முடிந்து இனிதாக சுப விசேஷங்கள் கைகூடுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய வீண்விரய செலவுகள் அனைத்தும் குறையும் மறையும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்ததை விட உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் பலமாக உண்டு.
கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உத்தியோகம் ரீதியாக பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் அனைத்தும் விலகி இந்த தருணத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று உச்சமும் பெற்று பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துவதால் அதிகபட்ச முன்னேற்றங்கள் உண்டு. உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற சலுகைகள் அனைத்தும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய சிறுமுயற்சி கூட உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு நல்ல புதிய வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் எதிர்கால நலன்களை மிகவும் சிறப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறையில் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை முன்னேற்றங்களை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகவும் பலமாக கிடைக்கிறது. உங்களுடைய உழைப்பிற்கு கண்டிப்பாக அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்ததை விட நிதி சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்டு வந்த சிரமங்கள் பிரச்சனைகள் நீங்கி நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் பெற முடியும். கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மிகவும் பலமாக ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துவதால் கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இனிதான அதிகபட்ச வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் கண்டிப்பாக கிடைக்கிறது. உங்களுடைய தனித்திறமை என்ன என்பதை உணர்ந்து கொண்டு அதை முழுமையாக வெளிக்கொண்டு வந்து உங்களுடைய வளர்ச்சிகளை அதிகரித்து முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த விஷயங்களில் பல்வேறு விதங்களான நன்மைகளை அடுத்தடுத்து தொடர்ந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் பலமாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசி கும்பம் லக்னத்தை சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற நல்ல மதிப்பெண்களை நீங்கள் பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற நல்ல மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவான் மிகவும் பலமாக ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இதுவரையில் தடைகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான நிகழ்வுகளிலும் நல்லபல மாற்றங்களும் அதிர்ஷ்டங்களையும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் கண்டிப்பாக உண்டு.
பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு நீங்கி மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், மனநிறைவு, மனநிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே அறிவுக்கு தேவதையான தோஷமற்ற கிரகமான குருபகவான் அமர்ந்த ராசிக்கு நான்காம் வீட்டிற்குடைய சுக்கிரன் பலமாக ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு அம்மனை வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு வழிபாடு செய்வதன் மூலமாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற தடைகள், பிரச்சனைகள், சிரமங்கள் விலகி மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து இனிதாக கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடிவரும் என்பதில் சந்தேகமில்லை.